ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மோர் குழம்பும் உருளைக்கிழங்கு கூட்டும் செம்ம காம்பினேஷனில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் உப்பு போட்டு மூணையும் நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கி அது தனியாக வச்சுருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் மல்லிச்செடி, ஒரு மிளகா, பச்சை மிளகா ஒன்று போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. அதையும் தனியாக இருக்கட்டும். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம். தாளிதம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு காய்ந்த மிளகாய் போட்டுட்டு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதில் போட்டுக்கோங்க. போட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த தயிரை அதில் ஊற்றிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் மிதமான தீயிலையே ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போக்கப்போ லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாக ஒரு மாதிரி திரள் திரளாக வந்துடும். இந்த அளவுக்கு கொதித்தாலே போதுமானது தான். கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து நம்ம உருளைக்கிழங்கு கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்ப்போமா? ஒரு மூணு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். அது அந்த மாதிரி தோலை சீவி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. தண்ணியில் நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் அஞ்சு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றி செஞ்சிங்க அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருசீரகம். ஏன்னா இது வாசத்துக்காக தான் நம்ம பெருஞ்சீரகம் சேர்க்குறோம், அதனால தான். ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா தாளிதம் பொரிஞ்சதுக்கப்புறமா அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி. காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு கால் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் உப்பு, எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே நீங்கள் வதக்கி விட்டீங்க அப்படின்னா தான் உருளைக்கிழங்கோட டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக இருக்கும். தண்ணிலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. அந்த எண்ணெயிலே தான் அப்படியே வதக்கி விடணும். அப்பைக்கப்போ வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கப்புறமா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட சாப்பாடு போட்டு அதில் மோர் குழம்பு ஊற்றி உருளைக்கிழங்கு கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எதுவுமே செய்கிறதுக்கு இல்லை, வெறும் தயிர் தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இந்த மழை காலத்தில் வந்து நம்மளால் தயிர் சாப்பிட முடியாது, அதனால் இந்த மாதிரி தாளித்து மோர் குழம்பு வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் நான் போடுறேன் உங்களுக்கு. அடுத்து என்ன குழம்பு வேணும் அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள், நான் போடுறேன் கண்டிப்பாக அடுத்த தடவை. Thank you friends.